Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வெஜ் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கிற கோபி மஞ்சூரியனும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்காக நான் காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும் பெப்பர் தூள் சேர்த்திங்க அப்படின்னா. பெப்பர் தூள் சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த மசாலாஸ்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கரெக்டாக சேர்த்தா தான் அந்த மஞ்சூரியன் சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ மிளகாய் தூள் பெப்பர் தூள்லாம் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ரொம்பவே முக்கியம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் மைதா மாவு வந்து ஒரு ஒரு கை அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு ரெண்டரை ஸ்பூன் சொல்லிக்கலாம். நம்ம ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக மசாலாலாம் ஒட்டி நல்லா ஒரு சில்லி மாதிரி ஒரு இதில் கிடைக்கும் நமக்கு. ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தனால இதுலேயே கொஞ்சம் தண்ணி பசை இருக்குது. அதனால நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்ற தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு இதில் தண்ணி பசை இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டிங்க அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் இதில் ஒட்டி இந்த மசாலாவும் சேர்ந்து இதில் ஒட்டி நல்லா கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மசாலா ஒட்டி கிடச்சிருச்சு. இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும் இப்போது. ஸோ எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த ஊற வச்சுருக்கிற நம்ம காலிஃப்ளவரை எடுத்து இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் தாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு பின்னாடி சைடும் ஒரு நிமிஷம் முன்னாடி சைடுன்னு சொல்லி ரெண்டு சைடும் திருப்பி போட்டிங்க அப்படின்னா நமக்கு காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா காலிஃப்ளவரை பொரிச்சு எடுத்துட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு நம்ம சாஸ் எதுவும் ஊற்ற போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ரெண்டு தக்காளி பழத்தையும் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், தக்காளி சாஸ் மாதிரியே இது கிடச்சிருச்சு. இப்போது நம்ம மஞ்சூரியன் பண்ணுறதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு ரெண்டு துண்டு எடுத்து ரெண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்குங்க. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணோம்னா மஞ்சூரியன் சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு கொடைமிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. ஸோ ஒரு கொடைமிளகாயும் இதே மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது லைட்டாக வதங்கி வர அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னாலே போதும், இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளி சாஸை இதில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ரெண்டு தக்காளி பழமும் வெறும் சர்க்கரையும் போட்டு அரைச்சது நல்லா சூப்பராக சாஸ் மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. இதை கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிரேவியாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து காலிஃப்ளவர் பொரித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையே இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து காலிஃப்ளவர்லேயே உப்பு கொஞ்சம் நிறையா போட்டிருக்கனால எனக்கு இந்த கிரேவிக்கே இந்த உப்பு வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிரும். நீங்கள் வந்து ஒருவேளை உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நமக்கு சூப்பரான ஒரு கிரேவியாக கிடச்சிரும். இப்போ கோபி மஞ்சூரியன் நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் தான் இதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள். அதுக்கப்புறமா நான் கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, குடமிளகா, நாலு பச்சை மிளகாய் இது மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக பட்டாணி கூட தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நம்ம லைட்டாக வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், பூண்டு பச்சை மிளகாயும் ஃபஸ்ட்டு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ கொடம் குடமிளகாய் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா கேரட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கேரட் பெரிய கேரட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், நம்ம அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நான் பீன்ஸ் எடுத்திருக்கேன். பீன்ஸையும் முட்டைக்கோஸ் ரெண்டையுமே எடுத்திருக்கேன். அதை ரெண்டையுமே இதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா காயுமே வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஃப்ரைட் ரைஸில் சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இல்லைனா வந்து அவ்வளோவா ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப வதங்குறதுக்கு லேட் ஆகிட்டு இருக்கும். அதே நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வதங்கிரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நீங்கள் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் லைட்டாக கலந்து கிடைக்கட்டும். பாருங்கள், இதில் கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, குடமிளகா, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரைட் ரைஸ். இதை நீங்கள் நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட்டே. சும்மா லைட்டாக போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நீங்கள் உடனே வந்து ரைஸை இதில் கொட்டிடக்கூடாது. இந்த வெஜிடபிள் தான் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு டேஸ்ட்டவே கொடுக்கும். அதனால் இந்த வெஜிடபிள்ஸை வந்து நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நான் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன் பாருங்கள். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான அளவு உப்பு பிடிச்சிருச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இதில் வந்து பட்டாணி வந்து சேர்க்க போகிறேன். அது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி சே சேர்க்க போகிறேன். இல்லை நீங்கள் வந்து அந்த காஞ்ச பட்டாணி சேர்த்திங்க அப்படின்னா வேகறதுக்கு லேட் ஆகும். அதே ஃப்ரெஷ் பட்டாணினா ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதுக்கு முன்னாடி நான் லைட்டாக வந்து பெப்பர் தூள் லைட்டாக சேர்த்துக்கிறேன். பெப்பர் தூள் சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நீங்கள் அந்த பச்சை பட்டாணியும் நீங்கள் சேர்த்துக்குங்க. மேக்ஸிமம் இந்த பட்டாணி சேர்க்குறனால வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு கை அளவுக்கு பட்டாணி நல்லா முளைக்க வச்ச பட்டாணி தான் எடுத்திருக்கேன் நான். அதையும் நல்லா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருக்க போகிறேன். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு கிண்டாமல் ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டிட்டு அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நான் ரைஸ் வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரைஸை நல்லா வேக வச்சு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்த ரைஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப குழையிற அளவுக்கு வேகாமல் நல்லா பருபருக்கியாக வடித்து நான் அந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த சாதத்தை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்பவே வந்து ஃப்ரைட் ரைஸ் ஃபீலே நமக்கு வராது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா தான் நமக்கு நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். பெப்பர் தூள் நல்லா சேர்த்திங்க அப்படின்னா நல்லா காரமாக சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இறக்கிடலாம். ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன். இப்போது சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸும் கோபி மஞ்சூரியனும் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ஃப்ரைட் ரைஸும் கோபி மஞ்சூரியனும் செஞ்சு கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சான்னு சொல்லி மறக்காமல் கேட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.